நெப்போலியன் அவர்கள் தமிழ் சினிமாவில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நடிகர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நடிகர் நெப்போலியன் மகன் தனுஷை நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் சந்திச்சிருக்கிறார். அப்போ சில விஷயங்களை பேசியிருக்கார். தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக வலம் வந்த நடிகர் நெப்போலியன் தற்போது அமெரிக்காவில் இருக்கார். நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சமூக வலைதளங்களில் அப்பப்போ வெளியாகிட்டே இருக்கும். மத்திய அமைச்சரான பதவியில் இருந்தும் தன் மகனுக்காக அதையும் ராஜினாமா செஞ்சுட்டு அமெரிக்காவுக்கு தன் மகனுக்காக சிகிச்சை கொடுக்க போனார். மகனின் சிகிச்சைக்காக அமெரிக்கா போனப்போ அங்கேயே சாஃப்ட்வேர் நிறுவனத்தை நிறுவி அவர் அங்கேயே செட்டிலும் ஆகிட்டார். இப்போது தனுஷ் அவர்களுடைய திருமணம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாச்சு. அவதூறு பரப்பக்கூடிய காணொலிகளும் வெளியாச்சு. பிறகு நெல்லை காவல் நிலையத்தில் நெப்போலியன் புகார் அளித்தார். காணொலிகள் நீக்கப்பட்டது. இந்த நிலையில் நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் கோபி சுதாகர் தனுஷை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் இது குறித்த காட்சிகள் நெப்போலியன் மருமகள் இல்லாமல் இருக்கிறதுனால தனுஷுடன் எலும்பும் தோலுமாக காணப்படுறாரு. இதனால் ரசிகர்கள் சந்தேகத்தை கிளப்பி வந்துச்சான். எங்கள் மூத்த மகன் தனுஷுக்கும் மிகவும் பிடித்தவர்கள் என்பதால் எங்கள் வீட்டிற்கு அழைச்சோம். எனது அழைப்பை ஏற்று அவங்களும் வந்தாங்க. மருமகள் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, சென்ற வாரம் அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இன்றைய இளம் தலைமுறைகள் அதிகம் விரும்பி பார்க்கும் யூடியூப் தொடர்ந்து வரும் பரிதாபங்கள் என்ற நிகழ்ச்சியில் கதாநாயகர்கள் கோபி சுதாகர் இருவரையுமே நான் வீட்டுக்கு அழைச்சி அவங்க என்னுடைய அழைப்பை அக்செப்ட் பண்ணி வந்தாங்க. அதை தானே தவிர மற்றபடி அக்ஷயாவிற்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நெப்போலியன் அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புள்ள நண்பர்களே, மாதம்பட்டி ரங்கராஜ் கடந்த வாரம் அமெரிக்காவின் டென்னசி நாஷ்வில்லில் நடந்த எனது நண்பரின் மகனின் திருமணத்திற்கு வந்தார். எங்கள் வீட்டிற்கு வந்து தனுஷ் மற்றும் எங்கள் அனைவரையும் சந்தித்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை பதிவு பண்ணார். உங்கள் திருமணத்திற்கு என்னால் சமைக்க முடியவில்லை, ஆனால் நிச்சயத்திற்கு சமைத்தோம், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்க அவர் இன்றும் உங்கள் சமையலை டேஸ்ட் செய்யலைன்னு சொன்னதுமே சமைச்சு கொடுத்துருக்கிறாராம். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. பிரபல மலையாள நடிகர் இப்போ காலமாகி இருக்கிறது மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பழம்பெரும் நடிகர் பிரேம் நசீர் மகனும் நடிகருமான ஷா நவாஸ் எழுபத்தி ஒரு வயதில் இப்போ உடல்நலக் குறைவால் காலமாகியிருக்கார். சென்னை நியூ காலேஜில் படித்து வந்த ஷா நவாஸ் பாலச்சந்திர மேனன் இயக்கிய பிரேம கீதங்கள் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சினிமாவில் அறிமுகமானார். இருபத்தி ஐந்து படங்களில் கதாநாயகனாக நடித்தார். குணச்சித்திர வேடங்கள் நடித்து வந்தார். மலையாளம், தமிழ் மொழிகளில் தொண்ணூற்றி ஆறு படங்கள் நடித்திருக்கக்கூடிய அவர் கடைசியாக ஜனகண மன என்ற படத்தை நடித்தார். சில காலம் சினிமாவிலிருந்து விலகி வளைகுடா நாட்டில் கப்பல் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றினார். இந்த நிலையில் சிறுநீரக பிரச்சனைக்காக சிகிச்சை பெற்று வந்த இவர் உடல்நலக்குறைவு காரணமாக இரு தினங்களுக்கு முன்பு ரொம்பவே அவருடைய உடல்நிலை மோசமாயிருக்கு. அதற்கப்புறம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டது. திங்கட்கிழமையில் இவர் க இரவில் காலமாகியிருக்காரு. அவருடைய மறைவுக்கு மலையாள திரைத்துறையினர் இரங்கல் தெரிவித்து வராங்க. மறைந்த ஷா நவாஸுக்கு ஆயிஷா பீவி என்ற மனைவி, அஜித் கான், ஷமீர் கான் என்ற மகனும் இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக அவருடைய ஆன்மா சாந்தி அடைய கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம்.